படைப்பின் கடவுளான பிரம்மாவின் தவத்தின் மூலம் மிருகண்டு முனிவர் மற்றும் அவரது மனைவி மருத்வதி ஆகியோருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது. ஆனால் ஒரு சிக்கல் இருந்தது. அவர்களுக்கு இரண்டு விருப்பங்கள் வழங்கப்பட்டன. ஒன்று, நீண்ட ஆயுளுடன் கூடிய அறிவில்லாத குழந்தை. மற்றொன்று, குறைந்த ஆயுளுடன் 16 ஆண்டுகள் மட்டுமே கூடிய ஞானமான மற்றும் புத்திசாலித்தனமான குழந்தை. மிருகண்டு முனிவர் இரண்டாவது விருப்பத்தை தேர்ந்தெடுத்தார். அதனால் அவர்களுக்கு மார்க்கண்டேயர் பிறந்தார். கமுன்னா மார்க்கண்டேயர் சிறு வயதிலிருந்தே சிவபெருமானின் தீவிர பக்தராகவும் சிறந்த ஞானியாகவும் வளர்ந்தார். அவர் தனது 16வது வயதை நெருங்கும்போது அவரது பெற்றோர் மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்தனர். மார்க்கண்டேயர் அவர்களிடம் தனது குறுகிய ஆயுள் பற்றி அறிந்து கொண்டார். ஆனால் அவர் சிறிதும் கலங்கவில்லை. மாறாக சிவபெருமானை முழு மனதுடன் சரணடைய முடிவு செய்தார். தனது 16வது பிறந்த நாளில் மார்க்கண்டேயர் திருக்கடையூரில் உள்ள அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்து சிவபெருமானின் நாமத்தை உச்சரித்து தவம் செய்யத் தொடங்கினார். நேரம் நெருங்க நெருங்க.